சரவணன் என்ன பாவம் பண்ணா? குழந்தை பாசம் முத்தழகோட மனசை ஆறுதல் படுத்தும்னா அது ஏன் சரவணனா இல்ல? அதுதான் என் கவலை. இப்ப முத்தழகு இங்க வரணும். இறக்கப்பட்டாவது எங்க பையனை அவங்க அரவணைக்கணும். இப்ப இவன் அழுதாலும் முத்தழகோட அரவணைப்பு கிடைச்சிட்டா இவனுக்கு காலம் முழுக்க சந்தோஷம்தான். அம்மாவோட அன்பை எந்த உறவாலையும் ஈடு செய்ய முடியாது. அது அப்பாவா இருந்தாலும் சரி.
ஐயா, நீ சொல்றதும் சரிதான் ஐயா. நானும் முத்தழக பல முறை கவனிச்சிருக்கேன். அவ மீனாட்சி மேல அன்பா இருக்கிறது யாருக்குமே தப்பா தெரியல. ஆனா சரவணன் கிட்ட அதே அன்பு ஏன் வரல? நாம ஒரு குழந்தைகிட்ட காட்டுற அன்பும் அவ சரவணன் கிட்ட காட்டுற அன்பும் ஒரே மாதிரி இருக்கு. ஒரு தாய் பாசத்துக்கு அவகிட்ட வித்தியாசமே தெரியல. தாய் பாசங்கிறது எல்லை இல்லாதது. அது முத்தழகுக்கு சரவணன் கிட்ட இருக்கிற மாதிரியே தெரியல.
ஆரம்பத்துல இருந்துச்சு அத்தை. இப்போ ஞாபக மறதிக்கு அப்புறம்தான் அக்காவோட நினைவு மீனாட்சி கிட்ட மட்டும் இருக்க மாதிரி தெரியுது. சரவணனை அவங்க வெறுக்கல, ஒதுக்கல. ஆனா அக்காவோட பையன் சரவணன் தானா மீனாட்சியை நேசிக்கிறத விட ஒரு படி அதிகமா தானே இவனை நேசிக்கணும். அவங்களுக்கு உள்ளுக்குள்ள பாசம் இருக்கு. ஆனா அதை நம்ம தூண்டி விட்டுதான் ஆகணும். அக்கா கண்டிப்பா குழந்தைய அணைச்சு கொஞ்சம் ஆரம்பிச்சிட்டாங்கன்னா தானா மீனாட்சியை விட்டுட்டு சரவணனோட நினைப்பு அவங்களுக்கு வந்துரும்.
ம்.
அக்காவே வரட்டும் மாமா, நாம வெயிட் பண்ணலாம்.
ம்.
அழுத பிள்ளைதான் பால் குடிக்கும்னு சொல்லுவாங்க. உன் அம்மா உன் பக்கம் வரணும். நீ கூப்பிடுற என் தங்கம். உனக்கு தெரிஞ்ச பாஷை அழுக தானே? அம்மாவ சத்தமா கூப்பிடு என்ன, சரியா? என் தங்கம்ல.